நம்ம சேனல்ல வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மெசேஜ் வரணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா முதல்ல என்னுடைய பேஜை வந்து லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபாலோவிங் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வரும். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மிகவும் பிரபலமானவர் தான் நடிகர் Suja Varunee. என்னதான் சினிமாவில் நடித்திருந்தாலும் சொல்லிக் கொள்ளும்படி ஒரு படமும் இல்லை. அண்மையில் வெளியான சத்ரு என்ற படத்தில் வில்லி போன்ற ஒரு ரோலில் நடித்திருந்தார். இந்நிலையில்தான் சிங்கக்குட்டி என்ற படத்தின் மூலம் அறிமுகமான சிவாஜியின் பேரனான சிவாஜி தேவ் என்ற சிவகுமாரை கடந்த ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று காதல் திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி ஒரு சில மாதங்களே ஆன நிலையில் தற்போதுதான் கர்ப்பமாக இருப்பதாக என்னோட வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்றும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதையடுத்து இது குறித்து சிவாஜி தேவ் கூறுகையில், உன்னால் நான் பெருமைப்படுகிறேன் Suja குட்டி, நான் அப்பாவானது பெருமையாக இருக்கிறது. சிங்கராஜாவை போன்ற ஒரு குழந்தைக்காக காத்து கொண்டு இருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நடிகை Suja Varunee கர்ப்பமான இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை அப்டேட் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.